அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். இது செய்யூர்லேருந்து எல்லையம்மன் கோயில் போகக்கூடிய சாலைங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கல் கல் கல்லாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். என்னென்னா இங்கே குவாரியிலேருந்து போகக்கூடிய லாரிகள் கிட்டத்தட்ட இங்கே ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் லாரிகளுக்கு மேலே இந்த பகுதியில் போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. மாடு தெரிஞ்சிட்ருக்கு. அதை மாடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஊராட்சியில் த செய்ய மாட்டாங்க அந்த வேலையை. அரசு ஒரு திட்டம் தீட்டினாலும் அதை கொண்டு வருவதற்கு ஊராட்சி நிர்வாகத்தில் சரியாக இல்லாததுனால இன்றைக்கி இவ்வளோ பெரிய சூழல் இருக்குது. இந்த கல் பாருங்களேன், செங் நிறைய விழுந்து கிடக்குது. இந்த செ ஜல்லி லாரிகள்லேருந்து விழுது. எதனாலனா ஓவர்லோடாக லாரியை கொட்டிட்டு வராங்க. ஒரு சில லாரிகளில் ஓட்டை இருக்குது. மேலே பாட்டுக்கு வந்த காவல்துறை ஆய்வாளரும் உதவி ஆய்வாளரும் உடனடியாக அங்கே வந்த லாரிகளை நிறுத்தி யார் யாரெல்லாம் ஓவர்லோடு எடுத்துகிட்டு போனாங்களோ அந்த லாரிகளுக்கு உடனடியாக ஃபைன் போட்டாங்க. இதில் நம்ம காவல்துறை அதிகாரிகளுக்கு மிக்க நன்றி. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் சங்கமும் அதன் தலைவர் செயலாளரும் வந்தாங்க. அவர்கள் வந்து அந்த லாரிகளை நிறுத்துவதிலையும் காவல்துறை அதிகாரிக்கு பெட்டிஷன் கொடுக்கறதுலையும் முனைப்பு காட்டினார்கள். அவர்களுக்கும் நன்றி. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஜல்லி கொட்டி கிடக்குது பாருங்களேன். இது கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டருக்கு இருக்குங்க. இதை கேட்டோன்னா ஒரு காவல்துறை சார்ந்த முன்னாள் அதிகாரி ஒருவர் தலையீடு இருக்குது இங்கே இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்திற்கு. அதனால் எத்தனை லாரி வேணால் ஃபைன் போட்டுக்கோங்க, எப்படி வேணால் போட்டுக்கோங்க, நாங்கள் இது மாதிரி தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அடாவடியாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்களாம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயல். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லாரி நிற்கிது. இந்த லாரியில் இருக்கக்கூடிய அந்த டிரைவர் மேலே ஏறி தார்ப்பாயை இப்போ தான் கட்டுறாரு. நாங்கள் லாரியை நிறுத்திட்டோம், நிறுத்தினதுக்கப்புறமா இப்போ ஏறி தார்ப்பாயை கட்டுறாரு. இது சரிங்களா? மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாரி டிரைவர் வர்றீங்க, வர்றவங்க மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத அளவுக்கு இருக்கணும் இல்லையா? நீங்கள் இந்த எடுத்துகிட்டு போகக்கூடிய மணலும் சரி ஜல்லியும் சரி கீழே விழுறதுனால மக்களுக்கு தான் பாதிப்பு. ஒரே ஒரு ஜல்லி டயரில் பட்டு நேராக நெற்றி பொட்டில் அடிச்சதுன்னா உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிச்சயமான உண்மை இது. மணல் வந்து க கண்ணில் அடிக்கும் பொழுது லா வண்டி ஸ்கிட்டாகி கீழே விழுறதுக்கான வாய்ப்பு. ஃபோன் பண்ண உடனே பத்து நிமிஷத்தில், பத்து நிமிஷம் கூட இல்லை, மூணு நிமிஷத்தில் அந்த ஸ்பாட்டுக்கு வந்த காவல்துறை ஆய்வாளர், செய்யூர் காவல்துறை ஆய்வாளருக்கும் துணை ஆய்வாளர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மக்களுக்கு கடமையாற்றி கொண்டு இருக்கக்கூடிய கா